அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்க சொன்னால் இப்போ வந்து இந்த வீட்டுக்கார பிள்ளைக்கு ஆல்ரெடி கிட்னி வருத்தம்னு நான் சொல்லியிருப்பேன். இப்போ அவங்கள வந்து இப்போ பார்த்துருப்பீங்க, ஆட்டோவில் ஏற்றி அனுப்பியிருப்போம் நாங்கள்.
மழை ஃபுல்லா, இது ஃபுல்லா தண்ணி. இதெல்லாம் தண்ணியா? இது ஃபுல்லா தண்ணியா?
மழை 3 நாள் மழை பெஞ்சதுண்ணே.
ஓ ஆமா ஆமா.
இப்போ குளிக்க என்னம்மா என்ன செய்வோம்?
குளிக்க என்ன செய்யற? கட்டி விட்டிக்க மந்தா. இது தண்ணியா இருக்கு, என்ன இது ஒன்றும் செய்யல. அது ஓ ஓ இது ஓ
கீழே ஒரு கொட்டு இறக்கிறீங்களா? இறக்கிறீங்க. இப்போ அது தண்ணி வத்தின ஒரு அது மேலே கட்டுறேன்.
ஓ ஓ தண்ணி நீங்க 5ஆம் தேதி கேட்ட நீங்க திரைச்சல்லி 5ஆம் தேதி திரையில எப்படி தார்? 5ஆம் தேதி 5ஆம் தேதி திரையில அது மழை பிரச்சனை.
ம்
அதில் மழை ஃபுல்லா மழை. நான் இப்போ நான் வெயில் எரிக்குது, அதுதான் பிரச்சனை.
ம் ம் ம்
நான் வந்து வந்தாலும் சும்மா வந்து வந்து போனா தண்ணி என்ன ஒன்றும் செய்யல.
ஒன்றும் செய்யலண்ணே.
ம்
அப்புறம் இப்போ நாளைக்கு என்ன செய்ய போறீங்க? இப்போ நாளைக்கு
நாளைக்கு என்ன நாங்கள் பூசுவோம். இதை பல அடிச்சது நேற்று தான் அடிச்சேன், நேற்று தான் அடிச்சேன் காயல.
இங்கே வாங்க, இங்கே வாங்க. நேற்று தான் அடிச்சிருங்கண்ணே.
ஓ
தம்பி தம்பி பொடி பார்த்துக்கோங்க.
யாழ் இரண்டாவது கொடியனை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளலாம். இல்லாட்டியும் பொடி
அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்க சொன்னால் இப்போ வந்து இந்த வீட்டுக்கார பிள்ளைக்கு ஆல்ரெடி கிட்னி வருத்தம்னு நான் சொல்லியிருப்பேன். இப்போ அவங்கள வந்து இப்போ பார்த்துருப்பீங்க, ஆட்டோவில் ஏற்றி அனுப்பியிருப்போம் நாங்கள். நாங்கள் வந்த பிறகு அவங்க ஃபிக்ஸ்ட் மாதிரி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. அப்புறம் ஆட்டோவில் ஏற்றி அனுப்பியிருக்கோம். வாங்க நாங்கள் டொய்லெட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அவங்க இப்படி தான் வாரதாமன்னு சொல்கிறாங்க அடிக்கடி. பிரசாந்தி வாங்க.
அந்த தங்கச்சிக்கு இப்படி தானே வர ஒரே? வாங்கம்மா, அடுத்து வாங்க, இப்படி வாங்கம்மா. அவருக்கு இப்படி தானே வர?
அவளுக்கு அப்படித்தான் பாரு. அவ குளிச்சு ஐயங்கிட்டு வாராவு. அவளுக்கு கனகாலம் வச்சு ஹாஸ்பிட்டல் ஒரு 2 வருஷமா வச்சு ஹாஸ்பிட்டல் வச்சு வச்சு காப்பாற்றி இப்போ கொண்டு வச்சிருந்தாங்க. அவ அப்படி இப்போ அப்படித்தான் பாரு. அவ யோசிக்க கூடாது, யோசிச்சா அப்படி வரும்.
யோசிக்க கூடாது, யோசிச்சு வருமே.
ம்.
சரி பாருங்க, நம்ம கிட்னி வருத்தல பாதிக்கப்பட்டு அடிக்கடி வருது அவங்களுக்கு. கவனம் தட்டி விட்டுறாங்க. இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா டொய்லெட் வந்து கட்டி அந்த மாதிரி கிடக்குது. இப்போ பிளேட் அடிச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ள பாருங்க, உள்ளுக்குள்ள பாருங்க இப்படி இருக்குது. இதுல வந்து ரெண்டு பக்கமும் ஓட்டை வரும். இந்த இருக்கு, இந்த ஓட்டை வந்து ரெண்டு பக்கமும் வரும். அதே மாதிரி அந்த பின்பக்கம் ஒரு ஓட்டை வரும். பின்பக்கம் தான் இருக்கு. அதுல ஒரு கல் ஒன்று இருக்கு பாருங்க. அதுவும் வந்து எவ்வளவு நாளும் டொய்லெட் கட்டினாங்க, அந்த மாதிரி தான் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ வந்து கொஞ்சம் வேலை இருக்குது. இப்போ நாங்க வந்து பின்னுக்கு வந்து குழிக்குள்ள தண்ணி நிக்குது. குழிக்குள்ள வந்து பாத்தீங்களா தண்ணி நிக்குது. அப்ப குழி கட்டியில சூழ்நிலை இருக்கிறாங்க. இதுல வந்து குழிக்குள்ள வந்து நாங்க கொட்டு இறக்குன மாதிரி இருக்கு. ஒரு அடி கொட்டு இறக்குன மாதிரி இருக்குது. அதுக்கு மேல தண்ணி நிக்கிறபடியா கட்டையிலான்னு சொல்லி மேசன் சொன்னவர். இப்ப இந்த பிளேட் வந்து நேற்று தான் அடிச்சவங்க. இந்த பிளேட் வந்து நேற்று தான் அடிச்சவங்க. இன்றைக்கு காய விட்டு தான் நாளைக்கு தான் இதை பூசுவாங்க. இப்ப கொஞ்சம் தண்ணி வத்தின பிறகுதான் இதை வந்து கட்டுறதுக்கு தொடங்குவாங்க.
நேற்று அடிச்ச காயில இந்த சுவரில் ஐரமாக தான் இருக்குது. இப்போ நாளைக்கு நாங்கள் பூசுவோம். பூசியா மட்டும்தான் ஏழு மற்ற ஒன்றும் செய்யலாது, ஒன்றும் செய்யலாது பூசையில்.
இப்ப நாளைக்கு சில வேளை தண்ணி வத்துச்சுன்னா நாளைக்கு கொட்டை மேல மேல கட்டுங்க, சரியா?
ஓ வத்தினா, ஓ வத்தினா காட்டும்.
பத்துனா உடனே கட்டுங்க.
ஓ ஆமாம் ஆமாம்.
கட்டுனீங்கன்னா அப்புறம் அடுத்த மழை வாரத்துக்கால கம்ப்ளீட் பண்ணிடலாம்.
ஆ சரி சரி.
இப்ப நீங்க மூடியை போட்டு காய விடணுமே.
ஓ காய விடணும். அப்பான பிள்ளை இருக்கும். இல்லாட்டி பிரியோசனம் இல்லை, ஒரு வேலையும் பிரியோசனம் இல்லாம போயிடும். அதுதான் பிரச்சனை.
ரைட். அப்ப நீங்க வந்து நாளைக்கு வந்து இதை பூசுங்க.
ஓம் ஓம் ஓம்
பூசி சாமான் கிடக்கு தானே?
ஓம் ஓம். ஓ சீமந்த் எடுக்கணும்.
சீமந்து சீமந்து இருக்குமே.
ஓ சீமந்த் எடுக்கணும்.